JenTalk. Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம ஆப்பத்துக்கு எப்படி மாவு அரைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி பச்சரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் பச்சரிசி, 1/4 டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 2-3 மணி நேரம் ஊறட்டும் நல்லா. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 2 மணி நேரம் நல்லா அரிசி ஊறிடுச்சு. இனிமேல் இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாவு நீங்கள் ஆப்பமும் சுட்டுக்கலாம், பணியாரமும் சுட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க. அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மாவு அரைச்சிட்டு இருக்கோம், அரைக்கட்டும். இப்போ இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் உப்பும் 1 டேபிள் ஸ்பூன் சீனியும் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்க்க போகிறோம். 1 கப் தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா அரைப்படணும், நல்லா அரைக்கட்டும். மாவு நல்லா அரைச்சிச்சு. இப்போ நம்ம இதை வலிச்சுக்கலாம். மாவு வலிச்சு எடுத்தாச்சு. இனிமேல் இதை ஒரு 12 மணி நேரத்துக்கு மூடி வச்சுக்கோங்க. நல்லா புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் ஆப்பம் சுட்டுக்கலாம். இதே மாவை நீங்கள் பணியாரம் சுடவும் யூஸ் பண்ணிக்கலாம். நேற்று அரைச்சி வச்சுருந்த ஆப்ப மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. 12 மணி நேரம் ஆயிட்டு. இப்போ இதில் நம்ம தேங்காய் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆப்பச்சட்டி வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பேனுங்கிறதுனால நம்ம எண்ணெய் தேய்க்க வேண்டி இருக்காது. கொஞ்சமாக மாவு ஊற்றி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா ஆப்பக்கல் மேலே ஃபுல்லாக வர்ற மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அடுப்பில் வச்சுட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆப்பம் வெந்துடுச்சு. இந்த மாதிரி எந்த மாவும் இருக்கக்கூடாது, அதில் புள்ளி புள்ளியாக தெரியணும். வேகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு வாட்டி வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் கொஞ்சமாக தேங்காய் பால் சீனி போட்டு சாப்பிடலாம். Thank you.